Praise the Lord. சந்தோஷமான நல்ல அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு அதிகமாக நன்றி சொல்லுகிறேன். நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் இரவெல்லாம் நம்மை பாதுகாத்து இந்த புதிய நாளை நமக்கு தந்திருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறும்படி நாம் வந்திருக்கிறோம். கர்த்தர் மெய்யாகவே நமக்கு நல்லவராக இருக்கிறார். இந்த நல்ல காலை நேரத்தில் நம்முடைய சிந்தனைக்காக யோபுவின் புத்தகம் 33ஆம் அதிகாரம் 14வது வசனம். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை ரெண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை ரெண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சர்வ வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். அவருக்கென்று பல குணாதிசயங்கள் இருக்கிறது. அதில் ஒரு குணாதிசயத்தை தான் நாம் இங்கே வாசிக்க கேட்டோம். தேவன் ஒரு விசை சொல்லியிருக்கிற காரியத்தை ரெண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்லவே. ஆண்டவர் சொன்னதை செய்கிறவர், செய்வதை சொல்லுகிறவர், சொன்னதை திருத்துகிற தேவன் அல்ல என்று பார்க்கிறோம். வேத புத்தகத்தில் நாம் படிக்கும்போது எண்ணாகமம் 23ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில் மோசே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவனுடைய குணாதிசயத்தை சொல்லிக் கொடுக்கிறார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா என்று கேட்கிறார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனிதன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரா? அவர் வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரா? உண்மையாகவே நம்முடைய தேவன் சொன்னதை செய்கிறவர், வசனித்ததை நிறைவேற்றுகிற கர்த்தராக இருக்கிறார். அவர் பொய் சொல்லவே மாட்டார். சாத்தான் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாயிருக்கிறான். ஆனால் தேவனை குறித்து வேத புத்தகம் சொல்லும்போது எவ்வளவேனும் பொய்யுரையாத தேவன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். இன்னும் கூட நாம் ஏசாயாவில் படிக்கும்போது 45ஆம் அதிகாரம் 19வது வசனத்தில், நான் அந்தரங்கத்திலும் பூமியின் அந்தகாரமான இடத்திலும் பேசினதில்லை, விருதாவாக என்னை தேடுங்கள் என்று நான் யாக்கோபின் சந்ததிக்கு சொன்னதும் இல்லை. நான் நீதியை பேசி யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற கர்த்தர் என்று தேவனே தன்னை குறித்து சாட்சி கொடுக்கிறத பார்க்க. இந்த காலை நேரத்தில் யதார்த்தமானவைகளை அறிவிக்கிற ஆண்டவரை நாம் சேவிக்கிறோம்.
விருதாவாக என்னை தேடுங்கள் என்று அவர் சொன்னதில்லை. அவரை தேடினால் அவருடைய கரம் நிச்சயமாக உங்கள் மேல் நன்மையாக இருக்கும். ஆகவே இந்த காலை நேரத்தில் கர்த்தரை தேடுவோம், கர்த்தரை நோக்கி ஜெபிப்போம், அவருடைய வசனங்களை பற்றி கொள்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். ஆசீர்வாதமான அதிகாலை வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் பாதுகாத்து புதிய நாளை ஆசீர்வாதம் தந்திருக்கிறீர். உடைய பிள்ளைகளை கர்த்தர் பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். நீர் ஒரு விசை சொன்னதை ரெண்டாம் விசை பார்த்து திருத்துகிறவர் அல்ல ஆண்டவரே. நீர் உண்மையுள்ள கர்த்தர், வார்த்தையில் உண்மையுள்ள தேவனாயிருக்கிறீர். இந்த நாளிலும் ஆண்டவரே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை, உம்முடைய வார்த்தைகளை தங்கள் வாழ்க்கையிலே தம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க கிருபை தார். இவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.